அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி கருணக்கிழங்கு வச்சு ஒரு புளிக்குழம்பு பண்ண போகிறோம். கருணக்கிழங்கை குக்கரில் போட்டு ஒரு விசில் போட்டு வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதனால் ஈஸியாக இருக்கும் அதோட தோல் உரிக்கிறதுக்கு. தோல் உரித்து எடுத்து வச்சுக்கலாங்க. இதுக்கு தேவையான பொருள்னால் தக்காளி வேணுங்க. ஒரு 10 தக்காளி எடுத்திருக்கேன். கழுவி மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கலாம். தோல் உரிச்சிடலாம். தோல் உரித்த கருணக்கிழங்கு இப்படி இருக்குங்க. இதை வந்து நம்ம கத்தியில் நாலாக வெட்டிக்கலாங்க. ரெண்டும் நாலுமா வெட்டிக்கலாம். அப்போ தான் வந்து இதோட காரம் அதெல்லாம் இறங்கும் நல்லா. முழுசாக இருந்ததுன்னா அவ்வளோவா டேஸ்ட்டு இறங்காது. அதனால நம்ம வெட்டி வச்சுக்கிறோம். இதுக்கு வந்து இது கூட புளியும் சேர்த்த போகிறோம். இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா அடுப்பை பற்ற வச்சு வானொலி வச்சுட்டு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நல்லெண்ணெய் காயட்டும். நம்ம இதில் கடுகு மட்டும் போட போகிறோம். இதில் வந்து இப்போ தக்காளி கூட நம்ம மிளகாத்தூள் மல்லித்தூளும் போட்டுக்குவோங்க. தக்காளி ஊற்றின கையோட தேவையான அளவு மிளகாத்தூள் மல்லித்தூள் போட்டுக்குவோம். போட்டு நம்ம வேக வைப்போம். இப்போ கடுகு எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடிக்கட்டும். வெடித்த உடனே நம்ம வெட்டி வச்சுருந்தோம் இல்லைங்களா கருணைக்கிழங்கு, அதை எடுத்து இதில் போட்டு நல்லா வறுத்துக்கலாங்க. வணக்கிறப்ப என்ன ஆகும்னா இந்த கருணைக்கிழங்கு வந்து கொஞ்சம் நாக்கு அரிக்கும். அதனால் புது கருணைக்கிழங்குனா ஒரு 10 நாள் நம்ம வீட்டில் அப்படியே போட்டு வச்சிட்டோன்னா அந்த அரிப்பு தன்மை போயிடும். அதுக்கப்புறம் எடுத்து நம்ம ஒரு விசில் விட்டு தோல் உரிச்சுக்கலாங்க. இப்போ வணங்கிட்டுருக்கு. இது கூட வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை அதில் போட்டுக்கலாம். எல்லா தக்காளி போட்டுக்கலாம். தண்ணி விடாமல் தக்காளி அரைச்சிருக்கணும். அப்போ தான் வணங்குறப்ப என்ன ஆகும்னா தக்காளி பச்சை வாசனை போகும். இப்போ இது கூடவே கரைச்சி வச்ச புளி, ஒரு நெல்லிக்காய் அளவு புளி, அதையும் ஊற்றிடுறேன். ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிட்டுங்க நல்லா வணங்கிட்டுருக்கட்டும். கொஞ்சம் இப்படி வணங்குறப்பவே இது கூட நம்ம மிளகாத்தூள் தேவையான அளவு, நம்ம மிளகா காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் மல்லித்தூள் கொஞ்சம் போட்டு வணக்கிக்கலாங்க. இது கூடவே அப்போ பச்சை வாசனை போகிற மாதிரி அதுவும் வணங்கிடும். கூடவே நம்ம தேவையான அளவு உப்பும் போட்டுக்கலாம். கல் உப்பு கொஞ்சம் போட்டுட்டு எல்லாத்தையும் வணக்கலாம். கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுட்டு இது நல்லா இதாகட்டுங்க, தெறிக்கும். அதனால் ஒரு தட்டு போட்டு சிம் பண்ணி மூடி வச்சிடலாம். இப்படி வணங்கி கொஞ்சம் நேரம் கழித்து எடுத்து பார்த்தோன்னா கொஞ்சம் வணங்கி இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், நம்மளுக்கு காரம் ஏதாவது தேவைப்படுது அப்படின்னா நம்ம பார்த்துக்கலாம், டேஸ்ட் பார்த்துக்கலாம், உப்பு காரம் பார்த்துக்கலாம். சப்போஸ் பத்தலை அப்படின்னு சொன்னால் திருப்பியும் கொஞ்சம் நம்ம மல்லித்தூளோ மிளகாத்தூள் உப்பு எல்லாமே நம்ம தேவையான அளவுக்கு இந்த நேரத்தில் போட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி விட்டும் போட்டுக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் வேகணும், அதனால் திருப்பி மூடி வைக்கிறோம். இப்போ இந்த மாதிரி இருக்குது. இப்போ எனக்கு இந்த டைம்லேயும் எனக்கு பத்தலை. இந்த நேரத்தில் மிளகாத்தூளோ மல்லியோ பத்தலை அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு கிளறி விட்டுட்டுங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன், கொஞ்சம் கெட்டியாயிருச்சு, அதனால தண்ணி ஊற்றி கலந்துக்கிறேன். இப்படியே கொஞ்சம் நேரம் வேகட்டும். திருப்பி பழையபடி எண்ணெய் விட்டு வெந்த உடனே நம்ம இதை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்படியே கிளறிட்டே இருக்கலாம். இனி க்ளோஸ் பண்ணி வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி நம்மளுக்கு எண்ணெய் விட்டு வெந்து வந்ததானா நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பாட்டுக்கு நல்லாயிருக்கும். நன்றி.